Hi friends, welcome to our channel Biology NEET View. இன்னைக்கு நம்ம சேனலில் முக்கியமான ஒரு எனர்ஜெட்டிக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே NEET 2025 over ஆயாச்சு. NEET 2026க்கு நீங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஓகேயா? ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் என்னென்னா, இந்த ஒரு 3 மந்த்ராஸ். ஓகே, நீங்கள் ஒவ்வொரு NEET 2026 நீங்கள் என்ட்ரி ஆகும்போது இந்த 3 மந்த்ராஸும் டெய்லியுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். இது பார்த்தாலே நம்மளுக்கு வந்து நம்ம படுத்திருந்தா கூட நம்மளுக்கு என்னது அவ்வளோ தூரம் நம்மளுக்கு தட்டி தூக்கக்கூடிய எனர்ஜி வந்து என்ன செய்திரும் வந்துடும். சரியா? The first word you should always ask yourself is new start up. ஓகேயா? ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு நியூ ஸ்டார்ட் அப். ஓகேயா? இதில் வந்து நம்மளுக்கு ரிவர்ஸ் கியரில் போகவே கூடாது. அது எப்போவுமே என்னதான் ஃபார்வர்டாக தான் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்கள் எந்திரிச்சோடனே இன்னைக்கு என்னோட நியூ ஸ்டார்ட் அப், இன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் new start up. Everyday planning is very must. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? தென் அதுக்கு அடுத்தது நீங்கள் எப்பவுமே ஞாபகம், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு ஞாபகம் வந்து now R never. இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு படிக்க வேண்டியதை நீங்கள் நாளைக்கு அதை மாற்றி வச்சுட்டிங்கன்னா அது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து லெடன் ஆயிரும். அதாவது அது ஒரு லாஸ்ட்ல வந்து எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய பேர்டன் ஆயிரும். சரியா? அதனால வந்து அதாவது நவ் இப்பவுமே செய்து முடிக்கணும், இல்லைன்னா அது நம்மளுக்கு என்னது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு ஒரு இது ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்க வேண்டியது. சரியா? தென் அதுக்கு அடுத்தது no negative thoughts at all. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே உங்கள் நெய்பர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, வீட்லேயும் நிறைய பேர் நம்மளை இடி பார்ப்பாங்க, என்ன கிடைக்கவா போகுது அப்படின்லாம். அந்த நெகட்டிவ் பார்வை எது அது இது எதுக்குமே உங்களை வந்து சஃபர் ஆகுறதுக்கு நீங்கள் வந்து அலோவ் பண்ணாதீங்க. ஓகேயா? இப்போ நம்மளை வேற யாராவது வந்து நம்மளை வந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஓகே, நம்மளோட திங்கிங் தான் நம்மளோட எதிரி, புரிஞ்சுதா? அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நம்ம ஃபெட்டப் ஆனால் கூட அகெயின் உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கணும், மோட்டிவேட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஃபெட்டப் ஆகக்கூடிய டைம் கிடையாது. ஓகேயா? இது அப்படி உங்களை வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்தே நீங்கள் என்ன செய்துங்க, அப்படி கம்ப்ளீட்டாக வெளியே வந்து எப்பவுமே பூஸ்டப் ஆயிருங்க. ஒவ்வொரு நாளும் new start up, new start up, அதை மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. Now R never. இப்போ இல்லைன்னா நம்மளுக்கு இது எப்பவுமே இல்லை. அந்த ஒரு எண்ணம் நம்மளை இருந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? அந்த அந்த ட்ரீம் உங்களை வந்து தூங்கவே விடக்கூடாது. அந்த லெவலில் உங்களோட வெறி இருக்கணும். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா check yourself everyday. இந்த மூணும் நம்மளை எவ்வளோ மோட்டிவேட் பண்ணாலும் அன்னைக்கு நைட் நீங்கள் வந்து ஒரு பெட்டில் நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னுக்கு you have to ask yourself, உங்களை நீங்களே செக் பண்ணணும். ஓகே, இன்னைக்கு நம்ம எய்ம்காக நம்ம என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஓகேயா? இந்த ஒர்க் வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் பிரெயின் கிட்ட கேட்குறீங்க, உங்கள் ஹார்ட் கிட்ட கேட்கல. சரியா? இப்போ பிரெயின் வந்து கரெக்டாக உள்ளது உள்ளபடியே சொல்லணும். இன்னைக்கு நீங்கள் என்னதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான டே தான். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நாள் வேஸ்ட் ஆக்குனீங்க, உங்கள் பிரெயின் சொல்ல இன்னைக்கு நீங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ணல, கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயோ மிஸ் ஆகுது, அப்படி லேக் ஆச்சு, உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கணும், செக் பண்ணிக்கணும். இதுக்கு தேவை நம்மளோட பிரெயின் மட்டும் தான். ஓகேயா? எப்பவுமே நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் பிரெயின்கிட்ட கேட்கணும், ஹார்ட் கிட்ட என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அது வேற மாதிரி திங்க் பண்ணும். பட் பிரெயின் நம்மளுக்கு எது நல்லதோ அதை மட்டும் என்ன பண்ணும், திங்க் பண்ணும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மார்னிங்கும் நீங்கள் செய்ய வேண்டியது today is the new start up அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும். அன்னைக்கு எண்டில் நீங்கள் வந்து பெட்டுக்கு பிஃபோர் பெட், அந்த பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஜஸ்ட் அதுலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் என்னதெல்லாம் பண்ணியிருக்கேன், நம்மளோட எய்ம் ரீச் ஆகுறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், அதை வந்து நீங்கள் 100% குட்டாக இருந்ததுன்னா it's okay, என்னோட நாள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக போயிருக்குன்னு அர்த்தம். ஏதாவது லேட் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரி வராமல் நம்ம என்ன செய்துக்கணும், பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சு ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணாலே NEET 2026 அழகாக லீட் பண்ணி ஃப்யூச்சரில் ஒரு நல்ல மார்க் கிடைக்கிறதுக்கு நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம எப்போவுமே பாசிட்டிவாகவே என்ன பண்ணலாம், திங்க் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த ஒரு எனர்ஜெட்டிக் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Dr. D. Usha Arasu. Thank you.